சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெளியானது அதிமுகவின் வேட்பாளர்களின் பெயர் பட்டியல். எந்தெந்த தொகுதியில் யார் யார் போட்டியிட போகிறார்கள், அவங்களுடைய பெயர் என்ன, எந்தெந்த இடங்களில் வந்து நிற்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசியல் களம் என்பது பார்த்தீங்கன்னா மிகவும் சூடு பிடித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக கூட்டணி தொடர்பான ஆலோசனையாகட்டும், ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுற்றுப்பயணமாகட்டும், மக்கள்களை சந்திப்பதாகட்டும், அனைத்து விதமான விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அதாவது அதிமுக மற்றும் திமுகவுக்கு எதிராக புதிய கட்சியாக நம்முடைய தவெக வந்திருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு பட்டாளத்தை பிரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுக திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகளை தவெக பிரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாங்க அதிமுகவுடைய பெயர் பட்டியல், வேட்பாளர்கள் பெயர் பட்டியலை பார்ப்போம். அதாவது கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா ஜெயப்பிரகாஷ், ஆரணியில் பார்த்தீங்கன்னா கஜேந்திரன், விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா திரு ஜே பாக்கியராஜ், அதுக்கப்புறம் சேலத்தில் பார்த்தீங்கன்னா திரு பி விக்னேஷ், அதுக்கப்புறம் நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா திரு எஸ் தமிழ்மணி, அப்புறமா வந்து ஈரோடில் பார்த்தீங்கன்னா திரு அசோக்குமார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூரில் பார்த்தீங்கன்னா திரு கே ஆர் எல் தங்கவேல், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை பார்த்தீங்கன்னா சரவணன், டாக்டர் பி சரவணன், தேனியில் பார்த்தீங்கன்னா நாராயணசாமி, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயப்பெருமாள், திரு பா ஜெயப்பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வேட்பாளர்கள். இவர்கள் இல்லாமல் நம்முடைய C V Shanmugam, K P Munusamy, Thangamani, Velumani, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், ஜெயக்குமாருடைய மகன் ஜெகத் ரட்சகன், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜயபாஸ்கர், செங்கோட்டையன், செங்கோட்டையன் தற்பொழுது கிடையாது, கட்சியில் நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. இன்னும் அஃபிஷியலாக இரண்டாயிரத்தி இருபத்தாறுடைய வேட்பாளர்கள் பட்டியலை நம்ம எடப்பாடி பழனிசாமி இன்னும் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா வெளியிடவில்லை. அது வெளியிட்டதுக்கு பிறகு தெரியும். அதாவது கூட்டணி என்றால் இவர்கள் பாதி வேட்பாளர்களை நிறுத்துவார்கள், பாஜகவிலிருந்து பார்த்தீங்கன்னா பாதி வேட்பாளர்களை நிறுத்துவார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா முழுமையாக அறிவித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ நம்ம சேனல்லேருந்தே வரும், அதை நீ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தற்பொழுது அதிமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறுடைய வேட்பாளர்கள் பட்டியலை நம்ம வந்து பார்த்து விட்டோம். வேறு ஏதாவது பற்றி போடலாமா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேட்பாளர்கள் பட்டியலை நினைத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் விமர்சனர்கள் வந்து கூறிட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்தி.